கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஆதியாகமம் இருபத்தி எட்டு இருபத்தி இரண்டு இப்படி சொல்லுகிறது: தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. யாக்கோபு என்று சொல்லக்கூடிய ஒரு தேவனுடைய மனிதன் பண்ணின ஒரு பொருத்தனை. ஏராளமான செல்வங்களோடு அவன் தன்னுடைய சொந்த இடத்திற்கு செல்லுகிறான். ஒரு நேரத்திலே தன்னுடைய உடன்பிறப்பை ஏமாற்றி தகப்பனார் மூலமாய் வந்த சில ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டவன். இப்பொழுது தன்னுடைய மனைவியோடு கூட அவன் செல்லுகிறான். அண்ணனை நினைக்கும் பொழுதெல்லாம் அவன் மனம் வருந்துகிறான். என்ன நடக்குமோ தெரியலையே என்று அவன் மனம் பேதலிக்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவன் திரும்பி வரும் பொழுதுதான் ஆண்டவரோடு பண்ணின ஒரு பொருத்தனை இது. தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். எனக்கு தரும் எல்லாவற்றிலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே தசம பாகம் என்று சொல்லும் பொழுது எனக்கு சில சுவாதீன பெந்தகோஸ்தே சபையினுடைய போதகர்கள் தெரியும். அந்த போதகர்களை விட அந்தந்த சபைகளுக்கு செல்லக்கூடிய விசுவாசிகளை எனக்கு தெரியும். அந்த விசுவாசிகள் வாங்கக்கூடிய வருமானம், சம்பளம் என்ன என்பதை தெரிந்து கொண்ட அந்த போதகர் அந்தந்த மாதத்திலே அவர்களுடைய வருமானத்திற்குரிய பத்துல ஒன்றை கொண்டு கொடுக்கலன்னா அவர் அவர்களை தனிப்பட்ட முறைகளிலேயே கடிந்து கொள்கிறார். நீங்க ஏன் இப்படி ஏமாத்துறீங்க? கட்டாயப்படுத்தி அந்த தசம பாகத்தை வாங்குவது உண்டு. இங்கே தசம பாகம் என்பது நாம் மனமோந்து கொடுக்கக்கூடிய ஒன்று, கட்டாயத்தின் அடிப்படையில் அல்ல. இங்கே தசம பாகம் என்று சொல்லுவது வெறும் பொருள் மட்டும் அல்ல, நீர் எனக்கு தந்த எல்லாவற்றிலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல முக்கியமானது நேரம். ஆண்டவருக்கென்று அந்த நேரத்தை நம்ம சரியா கொடுக்கிறோமா? இன்னைக்கு அஞ்சுக்கு பத்தை கொடுக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. ஆண்டவரோடு நேரம் செலவழிப்பதற்கு நேரத்தை கொடுக்கிறது இல்லையே. நம்ம எல்லாவற்றிலும் தசம பாகம் செலுத்த உரிமை கொள்வோம், உடன்படுவோம், ஒப்புரவாகுவோம். அப்படிப்பட்ட சிந்தைகளோடு நம்மை காத்துக்கொள்வோம். நல்ல ஆண்டவரே, தசம பாகத்தில் நாங்கள் கவனமாயிருக்க உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.